ஆண்டவரும் உலக ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்குள் பிரியமான சகோதரர்களே, கடந்த நாட்களிலே ஒரு சில விஷயங்களை குறித்து நடந்த நடைபெற்றதான சில விஷயங்களை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக நாங்கள் விரும்புகிறோம். குறிப்பாக இஸ்லாம் இனிய மார்க்கம் கோவை மாநகரத்திலே நடந்த அந்த விஷயத்தை குறித்து ஒரு காரியத்தை உங்களிடத்தில் விளக்கும்படி விரும்புகிறோம். ஏனென்று சொன்னால், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அவர்களுடைய அந்த முகநூல் பக்கத்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய சகோதரர் சையத் இப்ராஹிம் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே அவர் குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதிலே சான் அமைப்பை சேர்ந்த சகோதரர்கள் வந்து அந்த இஸ்லாம் இனிய மார்க்கம் நிகழ்ச்சிக்கு வந்து கேள்வி கேட்டிருந்தார்கள் என்று சொல்லி அவர் அந்த வீடியோவிலே சொல்லியிருந்தார். பொதுவாக இன்றைக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அமைப்பை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவர்களை பார்த்தாலே அவர்களை சான் அமைப்பாக பார்ப்பது இன்றைக்கு ஒரு வாடிக்கையாக இருக்கிறதை பார்க்கிறோம். பொதுவாக சான் அமைப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமான நபர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு கடந்து செல்லவில்லை என்பதை முதலாவது நாம் தெரிந்து கொள்ள தெரிவித்துக் கொள்ளுகிறோம். சான் அமைப்பின் மூலமோ அல்லது அமைப்பிலிருந்து அவர்கள் அதிகாரப்பூர்வமாகவோ அங்கே அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் அல்ல. ஆனால் குறிப்பாக சில கிறிஸ்தவ சகோதரர்கள், நம்மோடு கூட தொடர்பில் இருக்கிற சகோதரர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு கடந்து போனது உண்மை. அதை நம்ம தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். குறிப்பாக அந்த இடத்துல கடந்து சென்ற சகோதரர்கள் நேரத்திலேயே மூணே முக்காலுக்கே உள்ளே இருந்த சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஏதாவது வெளியே வந்த நேரத்தில் அவர்கள் டோக்கன் கொடுத்திருப்பார்களா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் மூணே முக்காலுக்கே நம்முடைய அறிமுகமான அங்க சகோதரர்கள் அங்கு இருந்தார்கள். மேலும் சில சகோதரர்கள் கொஞ்சம் நேரம் கழிந்து சென்ற சகோதரர்களும் அங்கிருந்தார்கள். அவர்களும் அங்கே போய் சில எங்களுக்கும் டோக்கன் வேணும்னு கேட்டபோது கடைசியிலே அவர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அதுவும் அந்த கேள்விகளை எழுதி கொடுங்கள் என்று சொல்லி அந்த கேள்வி பார்த்ததுக்கு அப்புறம் அல்லது அவர்கள் என்ன கேள்வி கேட்க போகிறார்கள் என்று சொன்னதுக்கு பிறகுதான் அவர்களுக்கு அந்த அனுமதி வழங்கப்பட்டது. மேலும் அந்த சகோதரர், குறிப்பாக அந்த கேள்வி கேட்டதான சகோதரர் ரிச்சர்ட் ஆசிர் அவர்கள் யார் என்று சொல்லி கேட்டீர்கள் என்றால், கடந்த நாலு வருஷத்துக்கு முன்பாக அவர் வந்து இஸ்லாமியர்களுடைய பிரச்சாரத்தினாலே வேதாகமத்தை குறித்து சந்தேக பார்வை அடைந்தவராக, மிகவும் நிறைய கேள்விகள்னாலே இவ்வளவு கேள்விகள் இருக்கு இந்த வேதாகமத்தில், இஸ்லாமிய நண்பர்கள் இவ்வளவு கேள்வி கேட்கிறாங்களே என்று சொல்லி குழம்பி போய் இஸ்லாம் தான் ஒருவேளை உண்மையான மார்க்கமாக இருக்குமோ என்று சொல்லி இஸ்லாமை அதிகமாக படிக்க ஆரம்பித்து ஏறக்குறைய ரெண்டு வருடங்கள் திருச்சபைக்கு போகாதபடிக்கு இஸ்லாமை மட்டுமே ஆராய்ந்து படித்துக் கொண்டிருந்தவர். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷத்துல பாத்தீங்கன்னா பதினொன்னாவது வருட கடைசி பன்னிரெண்டாவது வருடம் அந்த நாம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தோடு கூட நடத்திய ரெண்டு விவாதங்கள், அந்த விவாத நடைபெற்ற காலங்களில் அவர் நமக்கு அறிமுகமாகிறார். அவருக்கு இஸ்லாமியர்களுடைய கேள்விகளுக்கான பதில்களை நாம விளக்கி சொல்லுகிறோம். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருடம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடனான குரான் இறைவேதமா விவாதம் முடித்து வந்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த விவாத டிவிடிக்கள் எல்லாம் பார்த்த உடனே அவர் திரும்ப இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவராக, திரும்ப கிறிஸ்தவத்துக்குள்ளாக தன்னை இணைத்துக் கொண்டவர். அப்ப பாத்தீங்கன்னா திரும்ப ஆண்டவருக்குள்ளாக தன்னை இணைத்துக் கொண்டு, ஏனென்று சொன்னால் இவர்களுடைய இந்த தவறான பிரச்சாரங்கள், போலியான பிரச்சாரங்கள், இவர்கள் வேதாகமத்தை குறித்து வைக்கிற ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகள், இவைகளை எல்லாம் வந்து அறிந்து கொண்டவராக, இதை தெளிவடைந்தவராக இன்றைக்கு இஸ்லாமை குறித்து நன்றாக படித்து அதை பற்றி கேள்விகள் எழுப்பக்கூடிய ஒரு மனிதராக மாறியிருக்கிறார். அவர் தான் அன்றைக்கு அந்த கேள்வி கேட்டார். அவர் சான் அமைப்பிலிருந்து அனுப்பப்பட்டவர் அல்ல. அவர் இஸ்லாமினால் குழப்பப்பட்டு இன்றைக்கு தெளிவடைந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு திருச்சபைக்கு செல்லுகிற ஒரு நல்ல கிறிஸ்தவராக இன்றைக்கு வேதாகமத்திலிருந்தும் குரானையும் கம்பேர் செய்து படித்து இன்றைக்கு குரானிலிருந்து சில கேள்விகளை, ஹதீஸிலிருந்து சில கேள்விகளை கேட்டிருந்தார். அதிலும் குறிப்பாக அவர் வைத்திருந்த வாதம் என்ன என்று சொன்னால், இஸ்லாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது அப்படிங்கிற ஒரு வாதத்தை தான் வைத்திருந்தார். சகோதரர் பிஜே அவர்கள் அங்கே பதிலளிக்கும் போது அதற்கு சரியான முறையிலே, திருப்தியான முறையிலே பதிலளிக்கவில்லை என்பதுதான் அந்த சகோதரருடைய குற்றச்சாட்டாக இருந்தது. ஆனா அதை நாம இன்னும் அந்த வீடியோக்கள் வெளியே வராதபடினாலே அந்த விளக்கங்களை குறித்து நாம் இன்னும் ஆதாரபூர்வமாக அறியவில்லை. நம்முடைய சகோதரருடைய ஸ்டேட்மெண்ட் தான் நாம் அறிந்திருக்கிறோம். அவர்கள் சொன்னார்கள், பிஜே அவர்கள் சரியாக அதை விளக்கவில்லை, அவர் அந்த தடுமாற்றமாகத்தான் அதை விளக்கினார் என்பதை அங்கே அவர்கள் சொன்னார்கள். ஆனால் சகோதரர் இவர் சையத் இப்ராஹிம் அவர்கள் சொல்லும் பொழுது அவர் தெளிவாக விளக்கிவிட்டோம், மார்க்கத்தை அவர்கள் தெளிவாக விளக்கினோம் என்று சொல்லி அவர்கள் சகோதரர்கள் வந்து சொல்லிட்டு போனாங்கன்னு சொன்னார். அது மிகப்பெரிய தவறு என்பதையும் பொய் என்பதையும் நாம் இந்த வீடியோ வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து நான் உங்களோட பேச விரும்புகிறேன். இஸ்லாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். ஆனா இங்க அடிக்கடி இவங்க சொல்லுகிறது என்னன்னு சொல்லி பார்த்தா, இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் அல்ல, முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் அல்ல என்று சொல்லி சொல்லிவிட்டு இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிப்பதில்லை அப்படின்னு சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஆனா நாம ஒரு விஷயத்தை மாற்றி சொல்ல விரும்புகிறோம். அதாவது முஸ்லிம்களை நாம் தீவிரவாதிகள் என்று சொல்லவில்லை. முஸ்லிம்களிலே மிக நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், மிக சிறந்த நண்பர்கள் இருக்கிறார்கள். நமக்கும் பலர் இஸ்லாமியர்கள் நண்பர்களாக, முஸ்லிம் சகோதரர்கள் நண்பர்களாக இருக்கிறார்கள். அதை பற்றி நமக்கு எந்த விதமான ஒரு சந்தேகமோ எந்த விதமான பிரச்சனையோ இல்லை. மிக சிறந்த மனிதநேயம் மிக்கவர்களாக முஸ்லிம் சகோதரர்கள் இருக்கிறார்கள் என்பதிலே நமக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனால் இஸ்லாம் அப்படிப்பட்ட மனித நேயத்தை மட்டும்தான் போதிக்கிறதா என்று சொல்லும் பொழுது, ஆனால் இஸ்லாம் தீவிரவாதத்தை தெளிவாக போதிக்கிறது என்பது நாம குர்ஆன் ஹதீஸ்களுடைய ஆதாரத்திலிருந்து நிரூபிக்க முடியும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற மௌலவி பிஜே போன்ற அறிஞர்களும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் போன்ற அமைப்புகளும் இஸ்லாமை ஒரு நல்ல மார்க்கமாக நமக்கு காண்பிப்பதற்காக சில உண்மைகளையும் சில பொய்களையும் கலந்து நமக்கு கொடுப்பதை நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக இஸ்லாமை குறித்து, இஸ்லாமுடைய ஆரம்பங்களை குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது இஸ்லாமுக்குள்ளாக எப்படி தீவிரவாதங்கள் உள்ளே நுழைந்தது. இப்ப குறிப்பா தீவிரவாதத்தை சொல்லும் பொழுது தனி மனித ஜிஹாத் என்பது ஒன்று கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார்கள். அரசாங்கம் தான் ஜிஹாத் செய்ய முடியும், அரசாங்கம் தான் போர் செய்ய முடியும், அரசாங்கம் தான் வந்து தண்டனை கொடுக்க முடியும், இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் யுத்தம் செய்ய முடியும், இப்படிப்பட்ட விஷயங்களை குறித்து அவர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா வசனங்கள்லாம் அப்படிதான் இறங்குது, நபி அவர்கள் அரசாங்கமாக இருக்கும்போதுதான் போர் செய்தார்கள், அப்படியெல்லாம் அவங்க வந்து பிரச்சாரம் பண்றதை பார்க்கிறோம். ஆனால் முதல் முதலாக குர்ஆனுடைய யுத்தம் செய்யக்கூடிய வசனம் இறங்கப்பட்ட கால சூழ்நிலை எப்படிப்பட்டது என்று நாம் அறிந்து கொள்ளும் பொழுது இஸ்லாம் நிச்சயமாக தீவிரவாதத்தை தான் பரப்பி இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக குர்ஆனுடைய இருபத்தி இரண்டாம் அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அந்த வசனம் தான் முதலாவது முஸ்லிம்கள் யுத்தம் செய்ய அனுமதிக்கப்பட்டவர்களாக மாற்றுகிறதை பார்க்கிறோம். யுத்தத்துக்கான அனுமதியை அந்த வசனம் கொடுக்கிறதை பார்க்கிறோம். இருபத்தி ரெண்டாம் அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஒன்பதாம் வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொல்லி பார்த்தீர்கள் பார்த்தீர்கள் என்றால், போர் தொடுக்கப்பட்டோர் அநீதி இழைக்கப்பட்டுள்ளனர் என்ற காரணத்தினால் அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது, அல்லாஹ் அவர்களுக்கு உத்தரவிட ஆற்றல் உள்ளவர் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. அதாவது அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு போர் செய்ய அனுமதிக்கப்படுகிறது என்று சொல்லி இந்த வசனம் இறங்கு. இந்த வசனம் எப்ப இறங்கப்பட்டது என்று சொல்லி பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஹஜரத் முகமது அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவுக்கு சென்ற உடனே அங்க இருக்கிற சில அன்சாரிகளுடைய ஆதரவு கிடைத்த உடனே இந்த வசனம் இறங்குகிறது. முதலாவது நாம் அன்பு சகோதரர்களை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும், இந்த வசனம் இறங்கின பொழுது ஹஜரத் முகமது அவர்கள் ஒரு பெரிய அரசராகவோ அல்லது ஒரு ஊரினுடைய தலைவராகவோ அவர் இருக்கவில்லை. அந்த மாதிரி நேரத்தில் இந்த வசனம் இறங்கவில்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு சாதாரணமாக யாத்ரிப் என்கிற அந்த மதினா நகரம் ஒரு யூதர்களுடைய நகரம் என்பது இன்றைக்கு வரலாற்றிலே பதியப்பட்ட உண்மை. அந்த யூதர்களுடைய ஒரு நகரத்திலே தான் இந்த அன்சாரிகள் இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த அன்சாரிகளுடைய தயவிலே தான் அந்த யூத நகரத்துக்கு போன ஹஜரத் முகமது அவர்கள் முதலாவது சொல்லுகிற காரியம் என்னன்னு சொன்னால், அவருக்கு இருந்த அந்த ஆதரவாளர்களை வைத்துக் கொண்டு ஒரு மதினா என்கிற யூத நகரத்தில் இருக்கிற ஒரு சின்ன குழுவாகத்தான் ஹஜரத் முகமது அவர்கள் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே தான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கிறார், அநீதி இழைக்கப்பட்டவர்கள் போர் செய்யலாம் என்று சொல்லி. அப்ப இங்கே போர் என்பது இது ஒரு நாட்டுக்கு கொடுக்கப்பட்டது அல்ல, ஒரு ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு அவர்களாக விரும்பி போய் சண்டை போடுகிற ஒரு கூட்டத்துக்கு கொடுக்கப்படுகிறது தான் இந்த போர் என்று சொல்ல வார்த்தையை பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமிய அறிஞர்கள் இதை வந்து ஏதோ ஒரு பெரிய யுத்தம் என்றும் இதை வந்து பெரிய நாட்டுக்கு நாட்டுக்கு நடக்கிற யுத்தம் போலவும் அவர் ஒரு ராஜாவாக இருந்தார் என்று சொல்லி ஒரு கதைகளை புனைவதை நாம் பார்க்கிறோம். இது உண்மையானதல்ல. முழுக்க முழுக்க பொய்யைத்தான் அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தனி மனிதர்களாக சில குழுக்களாக ஆட்களை சேர்த்தி கொண்டு அவர்கள் யார் அவர்களுக்கு அநீதி இழைத்தார்கள் என்று நினைத்தார்களோ அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு நிபந்தனை இல்லாத போர்களை செய்யக்கூடிய ஒரு தூண்டுதல்களைத்தான் அவர்கள் பெறுகிறார்கள் என்பது இந்த வசனத்திலிருந்து நாம் உணர முடிகிறது. அதனால் இந்த குர்ஆன் வசனமானது நிச்சயமாக அது தீவிரவாதத்தை தூண்டக்கூடிய ஒரு வசனம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அது மாத்திரமல்ல, ஹஜரத் முகமது அவர்கள் முதலாவது இந்த போர் வசனம் இறங்கின பிறகு அவர் செய்த காரியம் என்ன என்று சொல்லி பார்த்தால், அவரோடு கூட இருந்த அந்த அன்சாரிகளை வைத்து அல்லது முஜாஹிர்களை வைத்து முப்பது பேராக, நாற்பது பேராக, ஐம்பது பேராக ஆட்களை அனுப்பி அனுப்பி அவர் செய்த காரியம் என்ன என்று சொன்னால், எட்டு இடங்களில், ஏறக்குறைய எட்டு இடங்களிலே வரலாறுகளில் பதியப்பட்டிருக்கிறது. சைஃபுல் ஃபஹர், ராஃபிக், கரார், அவ்பா, புவாத், சஃபான், துல் உஹைர், நக்லா போன்ற எட்டு இடங்களிலே வியாபார கூட்டத்தை கொள்ளையடிக்கும்படியாக, வியாபார கூட்டத்தை கொள்ளையடித்து அவர்களிடத்திலிருந்த பொருட்களை எடுத்துக் கொள்ளும்படியாகத்தான் தன்னுடைய தன்னோடு கூட இருந்த அந்த நபர்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்பது வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கிற உண்மை என்பதை மறுக்க முடியாது சகோதரர்களே. அப்ப என்னால் முதல்ல வியாபார கூட்டத்தை அவர்களை தடை செய்து அவர்களை தடுத்து அவர்களுடைய பொருட்களை எடுத்துக் கொள்வது என்றால் இது கொள்ள கூட்டம் என்று சொல்லாமல் அல்லது கொள்ளையடித்தல் என்று சொல்லாமல் இதுக்கு வேற என்ன பெயர் சொல்ல முடியும்? நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்போ வரலாறுகளை தெளிவாக மறைத்து பொய்யை பிரசங்கிக்கும்படி அல்லது பொய்களை மக்கள் மத்தியிலே சொல்லி மக்களை ஏமாற்றுவது என்பதுதான் இவர்களுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது சகோதரர்களே. அது மாத்திரமல்ல, இஸ்லாம் அது வந்து ஏதோ ஒரு இனிமையான மார்க்கம் போலவும் அது ஒரு அழகாக பிரசங்கிக்கப்பட்டு அது மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது போலவும் அவர்கள் நம்மை ஏமாற்ற பார்க்கிறதை பார்க்கிறோம். அது ஒரு போலியான ஒரு தோற்றம் என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால், இஸ்லாம் ஆரம்ப காலங்களிலே முதல் பத்து வருஷத்துல இஸ்லாமுடைய அந்த தொகை என்றால் வெறும் எழுபது பேர்கள் தான். வெறும் எழுபது பேர் எண்பது பேர் மிக குறுகிய அளவில் தான் இஸ்லாமுடைய வளர்ச்சி இருந்தது. மக்காவிலிருந்து மதினா சென்றதுக்கு பிறகு அங்கிருந்த அன்சாரிகள் இங்கே ஹஜரத் முகமது அவர்களோடு கூட பையத் செய்து கொண்டார்கள், அவரோடு கூட உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். அதன் பிறகு பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு முன்னூறு முன்னூற்றி ஐம்பது பேர் ஆனார்கள். கொஞ்சம் கூட்டம் சேர ஆரம்பித்தோம், யுத்தங்கள் ஆரம்பித்தது. யுத்தம் ஆரம்பித்தவுடன் போர் வசனங்கள் இறங்கப்பட்டது என்று சொன்னவுடன் இதற்கு பிறகு எல்லாமே போர்கள் மூலமாகத்தான் இஸ்லாம் பரவினது. எங்கெல்லாம் அங்கே இவர்கள் போர் செய்து அங்கே ஜனங்களை அடிமைப்படுத்தினார்கள், அவரை கட்டாய மதமாற்றத்துக்குள்ளாக தள்ளினார்கள் என்பது அறிய அறிய முடிகிறது. அங்கே யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வாழ்ந்த பகுதியிலே அங்கே யூதர்கள் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய மார்க்கத்தை தக்க வைப்பதற்காக அவர்கள் ஜிஸ்யா என்ற வரியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அங்கே இஸ்லாமுடைய ஒரு மிகப்பெரிய கட்டளையாக இருந்திருக்கிறது என்பது அவருடைய குர்ஆனுடைய வசனங்களிலிருந்து நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அவர்கள் இழிவடைந்து ஜிஸ்யா வரியை கொடுக்கிற வரைக்கும் அவர்களோடு கூட போர் செய்ய வேண்டும் என்று சொல்லி குர்ஆன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த நேரத்தில் இவர்கள் சொல்லுகிறது போல இஸ்லாம் ஏதோ பிரச்சாரம் செய்து பரவினதாக இவர்கள் சொல்லுகிறது மிகப்பெரிய பொய் என்பதை நாம வரலாற்று குர்ஆனுடைய ஹதீஸுடைய வரலாற்று ஆதாரங்களிலிருந்து நாம் நிரூபிக்க முடியும். அது மாத்திரமல்ல, இன்னும் உங்களுக்கு ஒரு அழகான ஆதாரத்தை நாம் காட்ட முடியும். ஹஜரத் முகமது அவர்கள் தங்களுடைய ஆளுகை ஸ்திரப்பட்டவுடன் பக்கத்து நாடுகளுக்கு எழுதின ஏழு கடிதங்கள் இன்றைக்கு இணையதளங்கள்ல உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஏழு கடிதங்கள்ல குறிப்பாக சில வார்த்தைகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அபிசீனிய மன்னருக்கு அவர் எழுதிய கடிதத்திலே, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வாய், ஏற்றுக்கொள், ஈடேற்றம் பெறுவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எகிப்து மன்னருக்கு அவர் எழுதிய கடிதத்திலே இஸ்லாமை ஏற்றுக்கொள்க, ஈடேற்றம் அடைவீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன மன்னருக்கு அவர் எழுதும் பொழுது நீங்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஈடேற்றம் பெறுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரோம் நாட்டு மன்னருக்கு அவர் எழுதின கடிதத்திலே இஸ்லாமை ஏற்றுக்கொள், ஈடேற்றம் அடைவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யமாமா நாட்டு அரசருக்கு அவர் எழுதின அந்த வரிகளை வாசிக்கும் பொழுது, குதிரையும் ஒட்டகமும் எதுவரைக்கு செல்ல முடியுமோ அதுவரை எனது மார்க்கம் வெற்றி பெறும், இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஈடேற்றம் பெறுவீர்கள், உங்களுக்கு கீழுள்ள பகுதிகள் எல்லாம் உங்களுக்கே தந்து விடுகிறேன். இது ஒரு மிரட்டல். என்ன என்று சொன்னால், நீங்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டால் உங்களிடத்தில் இருக்கிற பகுதிகளை உங்களிடத்தில் விட்டு விடுவோம், இல்லை என்று சொன்னால் உங்களை போர் செய்து நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்பதுதான் இந்த காரியமாக இருக்கு. இது இஸ்லாம் என்பது தீவிரவாதத்தின் மூலம் பரப்பப்பட்டது, இது வந்து வாளால் பரப்பப்பட்ட ஒரு மார்க்கம் என்பதற்கு ஒரு தெளிவான ஆதாரமாகத்தான் இது இருக்கிறது. இது மட்டுமல்ல சகோதரர்களே, சிரியா நாட்டு மன்னருக்கு ஹஜரத் முகமது எழுதிய அந்த வாக்கியங்களை குறித்து நான் உங்களிடத்தில் வாசிக்கிறேன். பாருங்க, இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதாவது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வின் தூதர் முகமது ஹாரிஸ் இப்னு அபு ஷமீருக்கு எழுதியது, நேர்வழியை பின்பற்றி அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அவனை உண்மையாக ஏற்றுக்கொண்டவருக்கு ஈடேற்றம் உண்டாகட்டும். தனக்கு இணை துணை இல்லாத ஏகனாகிய அல்லாஹ் ஒருவனையே நீ நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை அழைக்கிறேன். அப்படி செய்தால் உங்கள் ஆட்சி உங்களிடமே நிலைத்திருக்கும். அசத் இப்னு குசைமா கிளையைச் சேர்ந்த ஹுஜா இப்னு வஹாப் இக்கடிதத்தை எடுத்துச் சென்றார். இவர் ஹாரிசாவிடம் கடிதத்தை ஒப்படைத்த போது அதை தூக்கி எறிந்துவிட்டு, என்னிடமிருந்து என் ஆட்சியை யாரால் பிடுங்க முடியும் என்று சொல்லி அவர் சொன்னார் என்று சொல்லி அவரிடம் புறப்படுக என்று கர்ஜித்தான். அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்தது ஓமன் நாட்டு அரசருக்கு அவர் எழுதிய கடிதம், நீங்கள் இருவரும் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டால் உங்களையே நான் ஆட்சியாளராக ஆக்கிவிடுவேன். நீங்கள் இருவரும் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டால் நிச்சயம் உங்கள் ஆட்சி கவிழ்ந்து விடும் என்பதில் சந்தேகமில்லை. எனது வீரர்கள் உமது நாட்டிற்கு வெகு விரைவில் வந்திரு வந்திறங்குகிறார்கள் என்று நபித்துவம் உங்களது ஆட்சியை வெல்லும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப அன்பான சகோதரர்களே, ஒரு இவர் ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். பக்கத்து நாடுகளுக்கு கடிதம் எழுதுகிறார் வாலின்றாக. பக்கத்து நாடுகளுக்கு இவராக கடிதம் எழுதுகிறார், நீ இஸ்லாமை ஏற்றுக்கொள், அப்படியானால் உன்னுடைய ஆட்சி உன்னிடத்தில் இருக்கும், நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உன்னுடைய ஆட்சி மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறதே. இது வன்முறையின் மூலம் பரப்பப்பட்டதா அல்லது இது வந்து பிரச்சாரத்தின் மூலம் பரப்பப்பட்டதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. ஆனால் இன்றைக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் இன்றைக்கு தீவிரவாதம் என்பது இஸ்லாம் சொல்லவில்லை. நாம் இஸ்லாமிய சகோதரர்களை தீவிரவாதிகள் என்று சொல்லவில்லை. ஆனால் இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கிறது என்று சொல்லுகிறோம். இஸ்லாமிய புத்தகங்கள், அதாவது குர்ஆனும் ஹதீஸும் தீவிரவாதத்தை போதிக்கிறது என்பதுதான் நாம உண்மைகளை புரிந்து கொள்ள முடிகிறது சகோதரர்களே. ஆனால் இன்றைக்கு இது போன்ற பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்றி விடலாம் என்பது நிச்சயமாக முடியாது என்பதை நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம்.